வணக்கம். இந்த ஆய்வுக்குழுவில் வந்திருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் எல்லோருக்கும் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது ராகு பகவான் கூட நெருங்கிய கிரகம் இருந்தால் அந்த கிரகம் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நான் இந்த தகவலை உங்களுக்கு சொல்கிறேன். ராகு எட்டு டிகிரிக்குள்ளே, ராகு கூட எட்டு டிகிரிக்குள்ளே ஒரு கிரகம் இருந்தாக்கா அந்த கிரகத்தினுடைய தன்மையை அது எடுத்துக்கும். எப்படின்னாக்கா, ஒரு இருட்டான ஒரு பகுதியில் வந்து ஒரு வெளிச்சம் புகுந்த ஒரு கிரகம் ஒளி ஒளி கிரகத்தை வந்து உள்ள ராகுவோட நெருங்கும் போது எட்டு டிகிரியில் நெருங்கும் போது அதனுடைய தன்மைகளை வந்து இழந்து போயிடுறாங்க. இப்போ குருவுனாக்கா குருவுக்கு உண்டான காரகத்துவமே இழந்து போ இழந்துடுறாங்க. என்னன்னாக்கா குழந்தை பாக்கியத்துக்கு உண்டானதை இழந்துடுறாங்க. அதிக வருமானம் கொடுக்குறது அதுவும் வந்து கொடுக்காம போகுது. நேர்மையான குணம் இருக்கும், ஆனால் அந்த குணம் வந்து அவங்களுக்கு மாறி போகுது. ஆன்மீக ஈடுபாடு இருக்கும் இருப்பாங்க தனியாக இருந்தாக்கா, ஆனால் ராகுவோட இணைந்து எட்டு டிகிரிக்குள்ளே போயிட்டாங்கனாக்கா இந்த ஆன்மீகத்தன்மையும் இல்லாமல் போகுது. சக்தி அதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு இந்த குரு வந்து தன்மையற்றவராக போயிடுறாங்க. எட்டு டிகிரிக்குள்ளே ராகுக்கு எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தாங்க இதெல்லாம் வந்து கொடுப்பதற்கு சக்தி அற்றவர்களாக அந்த குரு போயிடுறாங்க. அதனால் அந்த மாதிரி இதெல்லாம் இவங்களுக்கு கொடுக்க முடியாது. அதே போல் சுக்கிரன் நெருங்கி இருந்தால் எட்டு டிகிரிக்குள்ளே நெருங்கி இருந்தாக்க கலைநயமான வாழ்க்கை வாழ்றது, பெண் சுகத்தை அடையிறது, உல்லாசத்தை உல்லாசமாக இருக்கக்கூடிய விரும்புறது, இந்த காதல் அனுபவம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இல்லாமல் போயிடும். இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய காரகத்துவமே அவங்களுக்கு கிடைக்காம போயிடும். அதே போல் ராகுவோட நெருங்கி இருக்கிற புதன் வந்து நிபுணத்துவம் வந்து குறைஞ்சி போகும். அவங்க வந்து அறிவாற்றலாக இருப்பாங்க. புதன் புதன் அறிவாற்றல் தான். அது நெருங்கி எட்டு டிகிரிக்குள்ளே நெருங்கிட்டாங்க அஸ்தங்கம் ஆச்சு. அஸ்தங்கம்னா நெருங்கி இருக்கிறதுனால அவங்க நினைவு நிபுணத்துவம் குறைஞ்சி போகும், அறிவாற்றல் இல்லாமல் போகிறது, கணித திறமை வந்து அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கணிதம்னா வந்து ரொம்ப கம்மியாக போயிடும். இதெல்லாம் நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்து நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம ஆடிட்டர் படிக்கிறானா அப்படின்னாக்கா இவன் ஆடிட்டருக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு படிச்சாகணும். நான் ஆடிட்டர் தான் கணிதம் வந்து ஆடிட்டராக வரணும், கணிதம் நல்லா இருந்தால் தான் ஆடிட்டர் இதெல்லாம் வரும். அதனால் இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து சொல்லணும். அதே மாதிரி ராகுவோட நெருங்கி இருக்கக்கூடிய சூரியன் ஆன்ம பலத்தையே குறைஞ்சிடுவாங்க. அரசு தொடர்பு, அரசாங்கத்தினால வருமானம், அரசு உதவி இதெல்லாம் வந்து கிடைக்காம போகணும். அவரோட தந்தையினுடைய ஆதரவு இல்லாமல் போயிடுவாங்க. வாய்ப்பு அதெல்லாம் கொடுக்க கொடுக்கறதுக்கு சூரியனால் முடியாமல் போகுது. இதெல்லாம் ஒரு ஒரு கிரகம் வந்து அந்த ஆட்சி உச்சம் மூலதிரிகோணம் இதெல்லாம் இருந்தாலும் கூட இதே நிலைமை தான் வரும். அதெல்லாம் மாற்றம் வராது.
ராகுவோட நெருங்கி செவ்வாய் வந்து தன் இயல்பான கோபம், நிர்வாகத்திறமை, போர்த்திறன், நல்லா வீரமான இது, வெறித்தனமான பேச்சு, வெறித்தனமான செயல், இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இது, கடினமான மனம், ரொம்ப பேசுறத கடினமாக பேசுவாங்க, அது சகோதரம், இதெல்லாம் வந்து ராகுவோட இணைஞ்சிருந்தாக்க அதெல்லாம் காணாமல் போயிடும். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி அந்த இதெல்லாம் போர்க்குணம், வீரம், இந்த மாதிரிலாம் இல்லாமல் போயிடுவாங்க. கோலத்தனமான மாதிரி தான் நடந்துக்குவாங்க. அதே போல் அதே போல் ராகுவோட நெருங்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவாருனாக்கா வறுமை, சனினா வறுமை, இந்த மாதிரி கீழ்கொண்டது இதாக இருக்கக்கூடிய ஒரு வறுமை, தரித்திரம், இதெல்லாம் வந்து இல்லாமல் நல்லா இருப்பாங்க. ஏன்னா ராகு சனி ராகு சனியும் நெருங்கியிருந்தாவே அவங்க வந்து தரித்திரம் இல்லாமல் பணம் பணம் பழக்காட்டம் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அவர் ராகுவோட சந்திரன் நெருங்கி இருந்தாக்கா சந்திரனா மனம், மனத்துக்கு காரணமே அந்த சந்திரன் தான். அது மனம் எடுக்க முடிவு காரணமானவர் அவர் தான். அதனால் மனம் எடுக்க முடிவு வந்து அது ராகுவோட இருக்கிறதுனால அது சரியானபடி முடிவாக எடுக்க மாட்டாங்க, மனசை குழப்பிடுவாங்க, மன கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை வந்து இழந்துடுவாங்க. இதனால் என்ன ஆகுனாக்கா மனம் மனநல குன்றியாக போயிடும், மன மனநல குன்ற மாதிரி ஆயிடுவாங்க. அதாவது மனநல பாதிப்பு உண்டாகக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துடுவாங்க. இதெல்லாம் வந்து ராகுவோட நெருங்கி இருக்கிறதுக்கு கிரகத்துக்கு தான் இந்த மாதிரி இதெல்லாம் எட்டு டிகிரிக்குள்ளே இருக்கிறது தான். அதே போல் ராகு இருக்கிற ராசியிலேயே, ராகு எந்த ராசியில் இருக்கோ அதே ராசியில் குறிப்பிட்ட ஒரு டிகிரி, எட்டு டிகிரிக்கு முன்னால் ஒரு பத்து டிகிரி பதினஞ்சு டிகிரி இப்படி இருக்கக்கூடிய ஒரு இதை அது எப்படி செய்வார் அப்படின்னாக்கா, ஒரு ஐந்தாம் தேதி எடுத்துக்கிட்டோம்னாக்கா அஞ்சாம் தேதி நெருங்கி அஞ்சாம் தேதி எடுத்துக்கிட்டாக்கா அது அதெல்லாம் வந்து அஞ்சாம் தேதி இருந்தாக்கா நெருங்கி இல்லாமல் இருந்தாக்கா நல்லாயிருக்கும். அதே குரு இருந்தாக்கா அதுக்கு உண்டானது புத்திர பாக்கியம் இதெல்லாம் வந்து நல்லா கொடுப்பாங்க, புத்திர பாக்கியம் கொடுப்பாங்க, அதெல்லாம் சிறப்பாகவும் இருக்கும். அதே போல் இப்போ காரகத்துவம்னு எடுத்துக்கலாம். அஞ்சு எட்டு எட்டு டிகிரிக்குள்ளேயே இருந்தாங்கனாக்கா காரகத்துவத்தை எடுத்து பார்த்தோம்னா ஐந்தாம் அதிபதி நெருங்கி இருந்தால் புத்திர பாக்கியத்தை தடை பண்ணும், அதிர்ஷ்டம், சிந்தனை, செயல்திறன் இதெல்லாம் வந்து பாதிக்கும். காரகத்துவத்தை நம்ம வச்சு பார்த்தாலும் அதெல்லாம் பாதிப்பு தான் செய்யும். அப்புறம் ஆறாம் அதிபதி நெருங்கி இருந்தாங்க எட்டு டிகிரிக்குள்ளே எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தாங்க எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தாக்கா நோயற்ற நிலை. அது ஆறாம் அதிபதி எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தால் நோயற்ற நிலை, நோய் வந்து அதிகமாக அவங்களுக்கு தாக்காது. கடன் வந்து பெருசாக ஒன்று கடன் ஆகாது. அது ஆறாம் அதிபதி ராகுவோட இருந்தாங்க இருக்கிறாங்க, கடன் அதிகமாகுமானாக்கா அதிகமாகாது. எதிரியும் இருக்க மாட்டாங்க, அவங்க எதிரி இருந்தாலும் அவங்க நண்பனாக தான் இருப்பாங்க. அவை அதே போல் ஏழாம் அதிபதி ராகுவோட நெருங்கி இருந்தால் என்ன பண்ணாக்கா தாமத திருமணம், திருமணமே ஆகாதனால இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் இது போல் கொடுப்பதற்கு கொடுப்பார், அது போல தான் கொடுப்பார். அதே போல் எட்டாம் அதிபதி நெருங்கி இருந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நீண்ட ஆயுளை குறைச்சிடுவார், நீண்ட ஆயுளை கொடுத்துடுவார். அது தீர்க்காயில் சொல்லணும்ல, அந்த தீர்க்காயில் வந்து இல்லாமல் போயிடும். அவங்க வந்து பார்த்துக்கணும் எப்படி அப்படின்னு பார்த்துக்கணும்.
அதே போல் ஒரு ராசியில் எட்டு டிகிரிக்கு மேலே, அதே ராசி தான் எட்டு டிகிரி மேலே இருந்தால் நெருங்காமல் இருந்தால் என்னென்ன பண்ணும் ராகு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ராகுவோட நெருங்காமல் இருக்க அதே டிகிரியில் இருந்தால் குறிப்பிட்ட டிகிரி இடைவெளியில் இருக்குந்தாக்கா இந்த ரா அந்த கிரகத்தின் இயல்பை வந்து ராகு வாங்கிக்குவார். என்ன கிரகம் நெருங்கி இருக்கா, நெருங்கினாக்கா அந்த டிகிரி அந்த ராசியில் இருக்கா, அதனுடைய காரகத்துவத்தை வந்து ராகு வந்து தன் தன்னை இணைச்சி வாங்கிக்குவார். அது இணைந்த கிரகத்து அதிபதியினுடைய பலன்களை வந்து ராகு பகவான் அவருடைய திசையில வந்து கொடுப்பார். உதாரணமாக குருவோட குருவோட இணைஞ்சிருக்கிறான்னு வைங்க. குருவோட இணைந்து நல்ல ஸ்தானங்கள் இருக்கணும். குருவோட இணைந்து ஒரு நல்ல ஸ்தான ஸ்தானங்கள் இருந்தாங்கனாக்கா அந்த திசையில வந்து மிகப்பெரிய தனலாபத்தை கொடுப்பார். அப்புறம் புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். இதெல்லாம் வந்து சிறப்பாக கொடுப்பாங்க. அதாவது எட்டு டிகிரி இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட டிகிரி இடைவெளியில் இருக்கணும். அப்படி இருந்து இருந்தாக்கா ஒரு நல்ல இதெல்லாம் கொடுப்பார். அதே போல் அதே சுக்கிரன் அதே போல் இருந்தாக்கா தனது அதாவது ராகுடைய திசையில் சொகுசான வாழ்க்கை கொடுப்பார். பெண்களால் வந்து லாபம் வரும், பெண்களால் சுகமும் பெண்களால் நன்மையும் இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய திசையில் கொடுப்பார். அது பாவக்கிரகம் அப்படின்னு இணைஞ்சிருந்தாக்கா என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா தன்னுடைய தசையில கஷ்டங்களுக்கு உள்ளாக்குவார். அதாவது குறிப்பாக சொல்லணும்னாக்கா சனி செவ்வாய் வந்து ராகுடன் இணைஞ்சோ இல்லை பார்வைப்பட்டு இருந்தாலும் கூட நல்ல பலன்களை செய்வதுக்கு ரொம்ப கடினம். பாவக்கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட டிகிரிக்கு மேலே இருந்து இருந்த இணைஞ்சோ இல்லை பா செவ்வாயுடைய பார்வை வாங்கியோ இருந்தாக்கா தன்னுடைய திசையில் நல்லது க இது கொடுக்க மாட்டார். பல கஷ்டங்கள் பல தீமைகளை தான் கொடுப்பார். இது போல தான் ராகு கொடுக்கும். ராகுடைய காரகத்துவம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். ராகு இணைவில் இருந்தால் எப்படி இருக்கும், எட்டு டிகிரிக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்கும், எட்டு டிகிரி விலகி குறிப்பிட்ட டிகிரிக்கு மேலே இருந்தாக்கா அவர் ராகு எப்படி என்ன மாதிரியெல்லாம் பலன் கொடுப்பாரு அப்படின்னு எல்லாருக்கும் இது நல்லா தெரிஞ்சிருக்கும், புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.